எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்ரீ கிச்சனில் புளிச்சக்கீரை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். அதோட பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த புளிச்சக்கீரை வந்து ஆந்திராவில் கோங்குரான்னு சொல்லுவாங்க. இதை வந்து விரும்பாதவங்களே இருக்க மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இதில் வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. கல்லீரலுக்கு பாதுகாப்பாக இருக்கும். ரொம்ப குளிர்ச்சியானது. இரும்பு சத்து, கரோட்டின், பாஸ்பரஸ் எல்லாம் இருக்குது. கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கும், முக்கியமாக பாக்டீரியாவை எதிர்க்கும். பூஞ்சை எதிர்ப்பு திறனும் இதுக்கு ஜாஸ்தி இருக்குது. நீங்கள் வந்து இதை வந்து கோங்குரா பப்பு, துவையல் எப்படி வேணாலும் செய்யலாம். சிக்கன் மட்டனில் கூட கலந்து இதை செய்வாங்க. ஆந்திராவில் இது ரொம்ப ஃபேமஸ்ஸு. ஊறுகாயும் செய்யலாம். இதை ஒரு தடவை சாப்பிட்டவங்க மறுபடியும் மறுபடியும் சாப்பிடுவாங்க. இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ எங்கள் தோட்டத்துலேயே இருக்கிறதுனால நான் இங்கே பறிக்கிறேன். இது வந்து ரெண்டு வகையில் இருக்குது. சிகப்பு வகையில் ஒன்று இருக்குது. தண்டு வந்து சிகப்பாக இருக்கும் ஒரு வகை, ஒரு வகை வந்து பச்சையாக இருக்கும். சிகப்பாக இருக்கிற தண்டு கீரை தான் வந்து கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். பச்சையில் வந்து கொஞ்சம் புளிப்பு கம்மியாக இருக்கும். இதோட தண்டுலேருந்து நாரெல்லாம் எடுப்பாங்க, கயிறு திரிப்பாங்க, சணல் மாதிரியே இருக்கும் இதுவும். இப்போ நம்ம கோங்குராவை வந்து நல்லா கழுவிக்கலாம். புளிச்சக்கீரையை நல்லா கழுவிட்டு அலசிட்டு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அதோட பச்சை மிளகாய் ஒரு 6, பூண்டு ஒரு 5, காஞ்ச மிளகாய் 2, தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் புளி. ஏன்னா இது புளிப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால கொஞ்சம் புளி சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லா எடுத்து கொடுக்கும் புளிப்பு சுவையை. இப்போ பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சு. நான் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட கலந்துக்கிறேன். இந்த சின்ன வெங்காயத்தோடு இது சாப்பிட்டா இன்னும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல சத்தும் கூட. இரும்பு சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அவ்வளோதான், நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு. சில பேருக்கு பச்சையாக சாப்பிட பிடிக்கலன்னா நீங்கள் வந்து தாளிச்சிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து 2 காஞ்ச மிளகாயும் போட்டு தாளிச்சிட்டு இதை போட்டு ஒரு கொதி வந்தோடனே இறக்கிக்கலாம். நான் இதை வந்து பச்சையாக தான் சாப்பிடுவேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஆரோக்கியமாக இருங்க. வாரத்துக்கு ஒரு தடவையாவது செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.